Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா 21/8/2025. நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடுவது இந்த சுக்கிர பகவான் தான் சொல்லுவோம். இந்த சுக்கிர பகவான் களத்திர காரகன், அதாவது திருமண காரக கிரகம். அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் சொல்லணும். வீடு, வண்டி, வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அதாவது அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிர பகவானானது கடகமனையில் வீட்டிலிருந்து 3 நட்சத்திரங்கள் வாலியாக பிரயாணம் பண்றார். அதாவது 21/8/2025 23/8/2025 வரை குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை கொடுக்க போகிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23/8/2025 3/9/2025 வரை பூசம் சனியினுடைய நட்சத்திரத்திலும், 4/9/2025 14/9/2025 வரை புதனினுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் பெயர்ச்சியால் என்ன பலன் எப்படி இருக்கும்? 25 நாட்கள் 21/8/2025 14/9/2025 வரை சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறது. இந்த சுக்கிர பகவான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிர பகவான். அதாவது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு நல்ல பாக்கியத்தை, ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது சந்தோஷமான செய்திகள், திருமணம் சார்ந்த சுப விரய, சுப செய்திகள், சுப செலவுகள் செய்து குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்கள் உறவுகளுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ திருமண வாய்ப்புகளை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம், ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு 25 நாட்கள் அழகா அற்புதமாக இருக்க போறீங்க. நினைத்தது நடக்க போகுது. அதுவும் குறிப்பாக கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. கூட்டு தொழிலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணப்பாடு நிச்சயமா உங்க ஆழ்மனதில் உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தில் அட்லீஸ்ட் ஒரு டிஸ்கஷனாவது உங்க குடும்பத்தில் நடக்கும். அந்த நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்காம இருந்தது. ஏழரை சனி முற்றிலும் முடிந்து விட்டது. சுக்கிரன் இப்போ ஏழுல உட்கார்ந்திருக்கார். கலத்திர ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கு. நிறைய பேருக்கு காதலில் இருக்கின்றவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை. ஏன்னா அஞ்சுங்கிறது காதல், ஏழுங்கிறது திருமணம். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதன் மூலமாக ஒரு நல்ல பாக்கியம். திருமணத்துக்கு அப்புறம் அப்படியே உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் தான் இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை அதிகமாக இருக்கும். நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எதாக வேணா இருக்கலாம். நீங்க யாருங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த Sukra peyarchi அப்படிங்கிறது நிச்சயமா சொல்லலாம். அந்த சுக்கிரனுங்கிறது அஞ்சுக்குரியவன் அல்லவா? அப்ப 5 என்பது குழந்தை, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளோட ஒரு நட்புணர்வுங்கிறது நல்லா இருக்கும், நல்ல பேணக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய யோகங்கள்.
ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்ய போறீங்க. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார், சொகுசாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ வீட்டில் சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கி போடக்கூடிய தன்மை, வீட்டில் ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஒரு சிலர் சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன். அப்போ வீட்டை வாங்கணும் என்கின்ற எண்ணங்களை நிறைய ஆள் மனதில் விதைக்கும். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாங்கணும் அல்லது ஒரு இடத்தையாவது வாங்கி போடணும் அப்படிங்கிற வீட்டை பற்றிய சிந்தனைகள், அதை பற்றிய டிஸ்கஷன் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும். ஏற்கனவே பணம் இருக்கு சார், பணம் இருக்கு சார், ஆனால் 2-3 மாசமாக அலைஞ்சிட்டு இருக்கேன் சார், ஒரு வீடு கிடைக்க மாட்டேங்குது, எந்த லொக்கேஷனுங்கிறது ஒரு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னா இந்த குழப்பமெல்லாம் தீர்த்து வைத்து விடும். இந்த லொக்கேஷன், இந்த இடத்துல இந்த அப்பார்ட்மெண்ட் இல்லை இந்த கட்டின வீட்டை வாங்குறது, ஸோ அதுக்கான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் 10க்குரியவன் தான் அந்த சுக்கிரன். தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், மாற்றம் செய்யக்கூடிய தன்மைகள். நிறைய மகர ராசி என்பவர்கள் இப்போதான் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்க. இப்போ தொழில் இருக்கக்கூடியதை அப்படியே அந்த என்ன சொல்கிறது, ஏதோ இது வரைக்கும் போச்சு, இப்போ ஏதாவது வித்தியாசமான ஒரு மாற்றுதல் பண்ணலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. இப்படி பண்ணால் சூப்பராக இருக்க போகுது, இப்படி பண்ணால் இந்த மாதிரி கிடைக்க போகுது, இப்படி நிலை, இந்த நிலையை அப்படியே மாற்ற போகிறேன், புதிய கிளைகளை உருவாக்க போகிறேன், பேரை டெவலப் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரியான எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் இந்த காலகட்டம் சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். எப்போ? 21/8/2025 23/8/2025 வரை குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்தில். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டுக்கு அதாவது கடனை வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக கடன் வாங்குறது, திருமணத்துக்காக கடனை வாங்குறது, ஸோ இந்த மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது, ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள், குழந்தைகளை பற்றிய உணர்வுகள், இதெல்லாம் அந்த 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 காலகட்டம் சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 24/8/2025 3/9/2025 வரை சனி பகவானுடைய நட்சத்திரத்து சாரத்தில், அதாவது பூசம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அது சனிங்கிறது உங்கள் லக்னாதிபதி, தனாதிபதி. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்கள் சிந்தனைகளெல்லாம் தன்னை நிலைநிறுத்துவது, தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பது, சமுதாய அக்கறையில் ஈடுபடுவது, தனம் பற்றிய சிந்தனைகள், குடும்பத்தை பற்றிய சிந்தனைகள், உங்கள் வாக்கு பற்றிய சிந்தனைகள், ஸோ இதை சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அமையும். அப்போது ஒரு சிலர் டிராவல் பண்ணுவது மூன்றாம் இடத்துல தான் சனி உட்கார்ந்துருக்கார், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், ஸோ இதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஒப்பந்தம் பற்றிய சிந்தனைகள், ஏதாவது ஒரு தொழில் இருந்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போடலாம், அந்த பற்றிய சிந்தனைகள். அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், மியூசிக்கு சம்பந்தப்பட்ட எழுத்து, கதை, கட்டுரை, இது மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள். ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டம் சூப்பராக உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த சுக்கிர பகவான் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அந்த புதன் என்பது அதாவது ஆயிலிய நட்சத்திரத்தில் அந்த புதனுங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அவர் சேர்ந்து உங்கள் ஏழாம் இடத்திலேயே உட்கார்ந்து புதனும் சுக்கிரனும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்குது. நல்ல புத்திசாலித்தனம். புதன் லக்னத்தை பார்த்து ராசியை பார்த்தாலே அறிவுபூர்வமான செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும் அந்த பேச்சுத்தன்மை சூப்பராக இருக்க போகுது. அக்கௌண்ட் ஆடிட்டிங் சூப்பராக இருக்க போகுது. தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதி இல்லை, ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா? தந்தையாக கூடிய பாக்கியம் அல்லது வெளிநாட்டு செல்லக்கூடிய பாக்கியம் அல்லது வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து 10ஆம் அதிபதி 7 இருக்கும்போது தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இது எதிர்பாராத விதத்தில், அதாவது அப்படியே டக்குன்னு மாறிட்டோமே, இது நாங்கள் எதிர்பார்த்தது, ஆனால் கிடைக்காமையே ஒரு 3 மாதங்கள் இருந்தது, இப்போ நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சக்ஸஸ் ஆகாமல் இருந்தது, சக்ஸஸ் ஆயிடுச்சு. பணம் ரீதியான சில பூர்த்திகள், ஒரு கடன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் 31 16/9/2025 சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் சுக்கிரன் அப்படிங்கிறது அஞ்சுக்குரியவன். குழந்தை பற்றி சிந்தனைகள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், பதவி கிடைக்கக்கூடிய தன்மை, ஸோ இந்த மாதிரி நினைத்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை, பூர்வீகம், பதவியை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், தொழிலை பற்றிய சிந்தனைகள், தொழில் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி உண்டு, நல்லது நடக்கும். அதே போல அந்த சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் சென்று அங்கு இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதும் உத்தமம். அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபட்டாலும் சிறப்பு. அதாவது ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக நல்லவைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு கோச்சாரம், உங்களுக்கு நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடையக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.